என் பேர் பூங்காவனம் சார். வணக்கம் சார். செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து ஊனமஞ்சரியிலேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். அஞ்சு தலைமுறையாக எங்கள் வீட்டில் இருக்காங்க. ஆனால் பட்டா அப்போ இருக்க கொடுத்த பட்டால வீடு குருப்பஸ் வீடெல்லாம் நாங்கள் கட்டினோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பட்டா செல்லாது, நீங்கள் நீர் குடியிருப்பில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் காலி பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்போ கொடுத்த பட்டால வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ ஏன் அது செல்லாதுன்றாங்க? அதுக்கு நீங்கள் எங்களுக்கு அங்கேயே இருக்கிற மாதிரி, எங்கள் குடும்பம் எல்லாமே அங்கேயே இருக்கிற மாதிரி நீங்கள் தான் எங்களுக்கு பட்டா வாங்கி தரணும் சார். உங்களை தான் சார் நாங்கள் நம்பி இருக்கிறோம். நன்றி சார், எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
பூனம் பஞ்சாயத்தினுடைய தலைவர் அந்த மக்களுடைய நலனுக்காக இந்த மண்ணை எங்கெங்கெல்லாம் ஏழைப்பாளுடைய மண்ணை அரசாங்கம் வலுக்கட்டாயமா புடுங்குதோ அங்கெல்லாம் ஐயனார் அப்பனா வந்து காவல் காக்கிற தெய்வமாக இருங்கிற நம்மளுடைய சின்ன அன்புமணி அவர்களுடைய மனு வழங்கப்படுகிறது.